எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க பார்க்க போறோம்? வாங்க பார்க்கலாம். சொல்றார் பாருங்க, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். ஆஹா, எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? சொல்றாரு பாருங்க, யாரெல்லாம் விருந்தினரை வரவேற்று அவர்களுக்கு உணவை பரிமாறுகிறார், அவர் வீட்டில் சமைத்த உணவுகள் பரிமாறி தீர்ந்துருச்சு, அதுல கொஞ்சம் தான் மிச்சமா இருக்கு, அந்த மிச்சத்தை அவர் உண்டு வாழ்கிறார் அப்படின்னா எப்படிப்பட்ட பண்பாளர் பாருங்க. தனக்கு இருந்த உணவை தன் விருந்தினருக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிறத உண்றார் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பண்பாளர் யாரோ அவருடைய நிலத்துல அவர் என்ன பண்ண தேவையில்ல, விதைக்க கூட தேவையில்லை, விதைகள் இயற்கையாகவே முளைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? விருந்தினர் விருந்தினரை நாம் உபசரிக்கும் போது நம்முடைய செல்வம் ஒருபோதும் கெட்டு விடாது, ஒருபோதும் அழிந்து விடாது. நமக்கு விருந்தினரை நாம் உபசரிக்க உபசரிக்க நம்முடைய செல்வம் பெருகும் என்று ஆக மறைமுகமாக சொல்றாருங்க. இதை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி புரிய வைக்க வேண்டும். விருந்தினர் வந்தால் அவர்களை உபசரிக்க வேண்டும். அவர்களை மனம் மகிழ்வோடு திருப்பி அனுப்புற வரைக்கும் அவர்களுக்கான தேவையான அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும் என்று குழந்தைகளுக்கு சொல்லி பழகுங்கள். அழகா சொல்றாருங்க. மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப Moideen Basha. நன்றி.